கடைசி ஒரு பந்துக்கு வெற்றியின் டார்கெட் 7 ரன். அதனால கண்டிப்பா இந்த மேட்ச்ல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு வெற்றியை முன்கூட்டியே மீண்டும் ஒரு முறை கொண்டாடிய பங்களாதேஷ் அணி. ஆனா அங்க ஸ்ட்ரைக்ல நின்றுகிட்டு இருந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 14 வயது சிறுவனான சூரியவன்ஷி Vaibhav. அதை மறந்துட்டு பங்களாதேஷ் அவங்க வெற்றியை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த கடைசி பந்துல யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி முக்கியமா Vaibhav இப்படிப்பட்ட ஒரு ஸ்டாட்டிக்ஸ், இப்படிப்பட்ட ஒரு பிளானை அவர் செயல்படுத்துவார் அப்படின்னு சத்தியமா பங்களாதேஷ் அணி அவங்க எதிர்பார்க்கல. இது ஒரு ஏழாம் அறிவு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி திடீர்னு அந்த நேரத்துல செயல்பட்ட Vaibhav தோல்வி அடைஞ்ச இந்த மேட்ச்ல இருந்து நம்ம இந்திய அணியை மீட்டு வெற்றி பெற வச்சிருக்காரு. இதனால கடைசி பந்துல என்ன ஆக போகுது ஏதாக போகுது அப்படின்னு உச்சக்கட்ட பரபரப்பு, டென்ஷன், பிபி எல்லாமே பயங்கரமா எகிரி கடைசி பந்துல நம்ப முடியாத ஒரு த்ரில்லரான வெற்றியை இந்த மேட்ச்ல இந்தியா அடைஞ்சிருந்தாங்க. ஸோ அப்படி இந்த மேட்ச்ல Vaibhav அவர் என்னதான் புத்திசாலித்தனமா செஞ்சிருக்காரு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அந்த வகையில இண்டோர் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல, அதாவது அந்த ஒரே ஸ்டேடியத்துல தான் தொடர்ந்து மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. இண்டோர் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல நம்ம இந்திய அணியின் சீனியர் பிளேயர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி, அதுக்கப்புறமா உள்ளிட்ட கொஞ்சம் ஜூனியர் பிளேயர்கள், அதே போல பங்களாதேஷ் அணியின் ஏ பிரிவு பிளேயர்கள் எல்லாருமே வார்ம் அப் மேட்ச், அதாவது ரோஹித், விராட் கோலி ரெண்டு பேருக்குமே பிராக்டிஸ் வேணும், ஓடிஐ பிராக்டிஸ் வேணும் அப்படிங்கிறதால இந்த வார்ம் அப் மேட்ச் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துகிட்டு வருது. இந்த மேட்ச்ல தான் சூரியவன்ஷி Vaibhav அவரும் இந்தியன் டீமுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பிளேயராக மாற்றுறதுக்காக Vaibhav, ஆயுஷ் மாத்ரே உள்ளிட்ட பிளேயர்கள் எல்லாருமே இந்த வார்ம் அப் மேட்ச்ல விளையாடுறாங்க. ஸோ இந்த மேட்ச்ல தான் ரோஹித் சர்மா டாஸை பங்களாதேஷ் அணிக்கு எதிராக அவர் இழந்தாரு. பங்களாதேஷ் அணி நாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றோம் அப்படின்னு அவங்க பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுல நம்ம இந்திய அணி பக்கம் ஃபர்ஸ்ட் ஓவர் வீசினதே பார்த்தீங்கன்னா முகமது சமி. அவர் கூட இந்த வார்ம் அப் மேட்ச்ல விளையாடுறாரு. ஷமி அழகா பந்து போட்டாரு. ஆனா மறுமுனையில இந்திய அணியின் ஜூனியர் பிளேயர்கள் தான் சில பேர் பந்து வீசினாங்க. ஷமி அவர் கட்டுப்படுத்தினா மறுமுனையில வீசுற இந்தியன் போலர், ஜூனியர் போலர்கள் அவங்களால ரன்னை கட்டுப்படுத்த முடியல. இதனால பங்களாதேஷ் அணி அவங்க சர் சர் சர்னு ஷமி ஓவர்ல நிதானமா விளையாண்டாலும் அடுத்தடுத்த ஓவர்கள்ல அபாரமா விளையாண்டு ரன்னை குவிக்க ஆரம்பிச்சாங்க. இதன் காரணமா முதல் 10 ஓவர் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவா விளையாண்ட பங்களாதேஷ் அணி அதுக்கப்புறமா வேகமா டேக் ஆன் பண்ணி 25 ஓவருக்கு 170 ரன்கள் எடுத்திருந்தாங்க. வெறும் இரண்டே இரண்டு விக்கெட் மட்டும்தான் விழுந்திருந்துச்சு. இதுல ஓபனரா இறங்கியிருந்த பங்களாதேஷ் அணியை சேர்ந்த அஷ்ரஃப் அப்படிங்கிற இளம் பிளேயர் அபாரமா விளையாண்டாரு, செம்மையா விளையாண்டாரு. அதிக பந்துகள் வீணாக்கவே இல்லை. இதன் காரணமா 30வது ஓவர் தொடரப்ப கரெக்டா அஷ்ரஃப் அவருடைய செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு இந்திய அணிக்கு எதிராக. ஸோ ஓவராலா ரோஹித் சர்மா அவர்கிட்ட பெருசா முகமது சமி அவரை தவிர சீனியர் போலர்கள் யாருமே இல்லை. இப்படி இருக்க கடைசி 2 ஓவர் ஷமி அவர் இருக்கட்டும் அப்படின்னு கையிருப்பு வச்சுக்கிட்டு மற்ற எல்லா போலர்களையுமே சீனியர், ஜூனியர், ஏன் ரோஹித் சர்மா கூட சில ஓவர்கள் போட்டார், எதுவுமே எடுப்படலை. எல்லாரையுமே பந்து போட வச்சாரு. ஆனாலுமே பங்களாதேஷ் அணி அவங்களுடைய ரன் வேகத்தை கட்டுப்படுத்த முடியல. ஷமி அவர் மட்டும்தான் வந்து பந்து போடுறப்பெல்லாம் ஒரு சில விக்கெட்டுகள் எடுத்து கொடுத்தாரு. இதன் காரணமா 50 ஓவர் முழுசா விளையாண்ட பங்களாதேஷ் அணி 338 ரன்கள் எடுத்தாங்க.
ஸோ ODI ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய டார்கெட் இல்லை. அதனால ஈஸியாக இந்தியா சேசிங் செஞ்சிடுவாங்க, ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஸோ அதே போல தான் ரோஹித் சர்மா அதே போல ஆயுஷ் மாத்ரே ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக இறங்கினாங்க. ஆனா ரோஹித் சர்மா அவருடைய விக்கெட்டை முஸ்டபிசுர் ரஹ்மான் ஃபர்ஸ்ட் ஓவர்லயே கடைசி பந்துல முஸ்டபிசுர் ரஹ்மான் முன்னாடி ஸ்டெப் முன்னாடி வச்சு விளையாண்ட ரோஹித் சர்மா பாலை மிஸ் பண்ண விக்கெட் கீப்பர் கேட்ச் பிடிச்சி ரொம்ப ஈஸியா ரோஹித் சர்மா அவருடைய விக்கெட்டை முஸ்டபிசுர் ரஹ்மான் வீழ்த்தினாரு. ஸோ அதுக்கப்புறமாகவாவது சூரியவன்ஷி Vaibhav அவர் இறங்குவார் அப்படின்னு பார்த்தா Vaibhav அப்படியே தூக்கி Rohit Sharma low order batting லைனுக்கு தூக்கி வீசியிருக்காரு. செகண்ட் ODI மேட்ச்ல கூட சூரியவன்ஷி Vaibhav நான்காவதோ அஞ்சாவதாகதோ இறங்கினாரு. இதன் காரணமாக செகண்ட் பேட்ஸ்மேனாக பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர் வந்தாரு. விராட் கோலி ஆயுஷ் மாத்ரே ரெண்டு பேருமே நல்லா விளையாண்டாங்க. 10வது ஓவர் கடந்ததுக்கு அப்புறமா ஆயுஷ் மாத்ரே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அதுக்கப்புறமா தேவையில்லாம பாயிண்ட்ல ஷாட் அடிச்சு கேட்சை கொடுத்து அவுட் ஆகி வெளியேறினாரு. இப்படி இருக்க எடுக்க வேண்டிய டார்கெட் பெருசு அப்படிங்கிறதால விராட் கோலி அவர் சிங்கிள் மட்டுமே எடுத்து ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணாரு. அவரை சுத்தி மற்ற பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே பார்ட்னர்ஷிப்பை அமைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல உள்ள வந்த துருவ் ஜுரல் விராட் கோலி ரெண்டு பேருமே சேர்ந்து 78 ரன்கள் வரைக்கும் பார்ட்னர்ஷிப் போட்டு துருவ் ஜுரல் 38 ரன்ல அவுட் ஆகி வெளியேறினாரு. ஸோ துருவ் ஜுரல் அவுட் ஆன அடுத்த சில நிமிடங்களே விராட் கோலி ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு. ஸோ அப்பதான் விராட் கோலி அவர் கூட பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாடுறதுக்காக சூரியவன்ஷி Vaibhav கரெக்டாக 32வது ஓவர்ல அவர் உள்ள வந்தாரு. அப்பதான் விராட் கோலி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு ஸ்லோவா விளையாட ஆரம்பிச்சாரு. ஆனா Vaibhav ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் அடிச்சு விளையாண்டாரு. ஓவருக்கு ஒரு பவுண்டரியாவது தட்டி விட்டு மெதுவா அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டை 120 130 அப்படிங்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஸோ எடுக்க வேண்டிய டார்கெட் 339. ஆனால் கடைசி ஓவருக்கு இந்தியா எடுக்க வேண்டிய ஸ்கோர் 98ஆக இருந்துச்சு. ஸோ அந்த நேரத்தில் விராட் கோலி Vaibhav ரெண்டு பேருமே கொஞ்சம் ஸ்பீடாக அடிச்சு விளையாட ட்ரை பண்ணாங்க. இதுல Vaibhav அவர் மட்டுமே பார்த்தீங்கன்னா சர்ரு சருன்னு 42வது ஓவரில் ஒரு 2 சிக்ஸர், 43வது ஓவரில் 2 சிக்ஸர், 45வது ஓவரில் 3 சிக்ஸர் இப்படி சர்ரு சருன்னு அடிச்சு இந்திய அணியின் ஸ்கோரை கிடுகிடுன்னு உயர்த்த மறு முனையில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவருக்கு ப்ரெஷரை அப்படியே ரிலீஃப் பண்ணி விட்ட மாதிரி இருந்துச்சு. இப்படி இருக்க 46வது ஓவரில் விராட் கோலி ஏறி சிக்ஸர் அடிக்கிறேன் அப்படின்னு பாலை மிஸ் பண்ணி தேவையில்லாம ஸ்டம்பிங்ல அவுட் ஆயிட்டாரு. ஸோ இதனால ஒட்டுமொத்த ப்ரெஷரும் பார்த்தீங்கன்னா சூரியவன்ஷி Vaibhav அவர் தலை மேல போய் உட்காந்துருச்சு. இப்படி இருக்க கோலி அவர் போனதுக்கு அப்புறமா உள்ள வந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவம் துபே. ஸோ சிவம் துபே பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் பிக் ஷாட் சிக்ஸர் அடிப்பாரு. அதனால சிவம் துபே சிங்கிள் மட்டுமே எடுக்க கம்ப்ளீட்டா எல்லா பொறுப்பையுமே தான் மேல போட்டுக்கிட்ட Vaibhav கடைசி 4 ஓவருக்கு இந்திய அணியின் ஸ்கோர் எடுக்க வேண்டிய டார்கெட் 45ஆக இருந்துச்சு. அந்த இடத்துல சிவம் துபே அவரை கைட் பண்ணிக்கிட்டு ரொம்ப அழகா பார்த்தீங்கன்னா மேட்சை கடைசி ஓவர் வரைக்கும் நகர்த்தி நகர்த்தி கொண்டு போனாரு Vaibhav.
ஆனாலுமே மறு முனையில இருந்த சிவம் துபே கொஞ்சம் ஷாட் அடிக்க ட்ரை பண்ணி சரியா பேட்ல கனெக்ட் பண்ண முடியாம ஒரு சில பந்துகள் வீணாக்குறதால இந்திய அணியின் ஸ்கோர் பயங்கரமா ஏறி போய் ப்ரெஷர் அதிகமாக கடைசி ஓவருக்கு 22 ரன்கள் எடுத்தாதான் வெற்றி அப்படிங்கிற நிலைமையில இருந்துச்சு. அதே போல கடைசி ஓவர்லையும் அங்க ஸ்ட்ரைக்ல பாத்தீங்கன்னா சிவம் துபே அவர் இருந்ததால இந்த மேட்ச் எங்க நம்ம இந்தியா தோத்துடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் உருவாகி இருந்தது. ஆனாலுமே சிவம் துபே ஒரு 4 அடிச்சுட்டு ஒரு சிங்கிள் எடுத்துட்டு உடனே டக்குன்னு Vaibhav அவர்கிட்ட ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணி விட்டுட்டாரு. அப்ப 4 பந்துக்கு எடுக்க வேண்டிய ரன் 17ஆக இருந்துச்சு. Vaibhav வந்த உடனே ஒரு சிக்ஸர் அடிச்சாரு. 3 பந்துக்கு 11, அதுக்கப்புறமா ஒரு பவுண்டரி. 2 பந்துக்கு 7 ரன் ஈஸியா இந்தியா ஜெயிச்சுவாங்க அப்படின்னு பார்த்தா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பந்து கரெக்டாக காலில் பட்டு ஒரு அடிக்க முடியாத பால் டாட் பாலாக அந்த பால் ஆயிடுச்சு. ஸோ அந்த பால் டாட் பால் ஆனதுமே பங்களாதேஷ் பிளேயர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு பந்துக்கு 7 ரன் இந்தியா எடுக்க முடியாது, நிச்சயமா இந்த மேட்ச்ல ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வெற்றியை முன்னாடியே மேட்ச் முடியறதுக்கு முன்னாடியே பங்களாதேஷ் அணி அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கடைசி ஒரு பால் தான் இருக்கு, 7 ரன் வெற்றியின் டார்கெட்டாக இருக்கு. இந்தியா இந்த மேட்ச்ல ஜெயிக்க முடியாது, முடிஞ்சா சூப்பர் ஓவர் வரைக்கும் வேணா போகலாம், அதுவுமே சிக்ஸர் அடிச்சாதான் நடக்கும் அப்படிங்கிற நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா Vaibhav அவருடைய மாஸ்டர் பிளான் மைண்டை யூஸ் பண்ணாரு. நேரா ஏறி வந்து கடைசி பந்துக்கு அடிக்கிற மாதிரி வந்து அந்த பாலை லெக் சைடுக்கு வைடு விட்டுட்டாரு. அந்த பால் எதிர்பார்க்காம திடீர்னு ஸ்டம்ப் பக்கத்திலே போய் அந்த பால் பார்த்தீங்கன்னா வைடு போயிடுச்சு. ஸோ முஸ்டபிசுர் ரஹ்மான் தான் அந்த ஓவரை வீசினாரு. வைடு போகும் அப்படின்னு அவர் சத்தியமா எதிர்பார்க்கல. பால் வைடு போக அந்த ஒரு ரன் எக்ஸ்ட்ரா இந்தியாவுக்கு கிடைக்க கடைசி பந்துக்கு சிக்ஸர் அடிச்சா வெற்றி அப்படிங்கிற நிலைமை வந்துடுச்சு. ஸோ அது வரைக்கும் வின்னிங்கை செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்த பங்களாதேஷ் அணி அவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு அரண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி கடைசி பால் ஒரு ஃபுல் டாஸ் பால் தூக்கி Vaibhav அவர் அடிக்க அந்த பால் ஒரு மிகப்பெரிய பிக் சிக்ஸராக போக மேட்ச் இந்தியா தோத்துட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க Vaibhav அவருடைய புத்திசாலித்தனமான மைண்டு அந்த பாலை வைடு விட்டு அடுத்த பால் சிக்ஸர் அடிச்சு தோல்வி அடைஞ்ச மேட்ச்ல நம்ம இந்தியாவை ஜெயிக்க வச்சிருந்தாரு. அதே போல ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே வெற்றியை கொண்டாடின பங்களாதேஷ் அணி அதுக்கப்புறமா ஜெயிச்ச ஆட்டத்துல எப்படிடா தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி, பேர் அதிர்ச்சியில் தான் இருந்தாங்க. ஸோ ஓவராலாக Vaibhav அவருடைய இந்த புத்திசாலித்தனமான பேட்டிங், அவருடைய பேட்டிங் ஸ்கில்லை பார்த்து விராட் கோலி, ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. முக்கியமா மைதானத்திலையும் ஒரு சில ரசிகர்கள் தான் இருந்தாங்க. எல்லாருக்குமே இது மிகப்பெரிய ஒரு ட்ரீட் மேட்சாக இருந்துச்சு. முக்கியமா இந்தியா தோத்துருச்சு அப்படின்னு நினைச்ச அந்த மேட்ச்ல புத்திசாலித்தனமா ஏறி வந்து போலரை குழப்பி வைடு விட்டுட்டு அதுக்கு அடுத்த பால் சிக்ஸர் அடிச்சு Vaibhav இந்தியாவை ஜெயிக்க வச்சது. யாருமே இது மறக்க முடியாத ஒரு நம்ப முடியாத ஒரு சம்பவமாக தான் இந்த தேர்டு ஓடிஐ மேட்ச்ல யாரும் எதிர்பார்க்காத இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. ஸோ Vaibhav அவருடைய இந்த அபாரமான மைண்ட் செட், அந்த திங்கிங்கை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.